நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், துளுக்க சாமந்திம்பாங்க, துளுக்க மல்லிம்பாங்க, கேந்தி பூம்பாங்க, மேரி கோல்டும்பாங்க. பாருங்கள், இது அழகாக பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளை பறந்துகிட்டு இருக்கு அழகாக. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான இது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சப்ஜா சீட்ஸு இல்லை, சாரி, சியா சீட்ஸு. பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. இந்த அழகு செடியாகவும் வளர்க்கலாம். பாருங்கள், சியா சீட்ஸுன்னு சொல்லுவாங்க. நல்லா உடலை குளிர்ச்சியாக்கும், வெயிட் லாஸ் பண்ணும். அப்படி உள்ளதான் இந்த செடி. பாருங்கள், இதில் உள்ள விதைகளை எடுத்து தான் நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு குடித்தோம்னா வெயிட் லாஸ் பண்ணும், கெட்ட கொழுப்பை நீக்கும், உடம்பை குளிர்ச்சியாக்கும். அதுதான் பாருங்கள், இந்த வளர்த்துருக்கேன். எங்கள் பொண்ணு வெயிட் லாஸ் பண்ணதுக்காக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அந்த விதையை நான் போட்டேன். இந்த முளைச்சி நல்லா வந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா அழகாக பூ பூத்துருக்கு. இதனுடைய விதையை எடுத்து தான் நம்ம பயன்படுத்தணும். உடம்புக்கு மிகவும் நல்லது. இப்படி சியா சீட்ஸையும் வளர்த்து நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். பாருங்கள், இப்போ தான் பூ பிடிச்சி கதிர் எடுத்திருக்கு. அடுத்து விதைகள் எனக்கும் கிடச்சிருக்கும் நம்ம தோட்டத்துலேயேவும் சியா சீட்ஸு. இப்படி அனைவரும் இதை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.